சம்பா எங்க அலி பாபா ஏதாவது வம்பா நடந்துடுச்சா மரத்துக்கு பின்னால ஒழிஞ்சுக்கிட்டு கழுதியோட கண்ணா உச்சி விளையாடுங்க கூட்டமா சமயம் கூட வாழில் போக வேண்டும் அண்டா கா கசம் அபூ காஹுக்கும் திறந்திடுசி சேம் அண்டா கா கசம் அபூ காக்கும் மூடிடு சி சேம் திருப்பி போயிடலாம் அஞ்சு கொடுத்த உயர் நானே என் தெரிஞ்சுக்கணும் எத்தான் வரியா கொடுத்து இல்ல வரேன் தங்கம் வெள்ளி வைரம் வைரம் வெள்ளி தங்கம் தங்கம் வெள்ளி வைரம் இதுதான் என்ன பாபாஜி இதுதான் கஜானா ஓ அப்படியா உலகத்துல உள்ள கருவிகள் இங்க கஜானா வச்சிருக்காங்களா சீக்கிரம் போட்டாங்க

நமக்கு ஆபத்து யாருட்டையும் சொல்லக்கூடாது பின்புள் கிட்ட கூடவாக்காமா எல்லா இது உனக்கு நல்லா இருக்கா கசம் அபு காக்கும் சீசேம் அண்டா கா கசம் அபூக்கா குக்கும் மூடிடு சீசேம் பிறகு வெட்ட போனவங்களை இன்னும் காணாமே நானும் அதே யோசனையிலதான் மூச்சு விடாம வேலை செய்யறேன் வேண்டாமா வேண்டாம் மூச்சை விட்டுகிட்டே வேலை செய் இல்லைன்னா அவருக்கு யார் பதில் சொல்றது என்னதே ஒண்ணுமில்லை ஒண்ணுமில்லை மக்கள் கல்விக்கும் போனது தொடர்பா நேரம் இந்த கேள்வி கேட்கிறேன் நீ யார் இந்த கேள்வி கேட்க நான் பதில் சொல்ல எதுக்கு கேட்ட என்னத்துக்காக வேலைக்கு போன ஆம்பளை வீட்டுக்கு வர கேட்டு பேசாதே நீ பேசு என்கிட்ட பேச மூட்டை கிட்ட போகாதேதி நினைச்சியா இப்ப என்ன இதெல்லாம் சாக்குள்ள இருக்கிறத பார்த்தா ஊக்கு மேல கையை வைப்பீங்க அவ்வளவு அச எல்லாம் எப்படி என்ன கிடைத்தது ஆண்டவன் தந்த பரிசு இருக்காது ஆண்டவனின் கருணை இவ்வளவு தாராளமாக இருந்ததில்லை இல்லையேஷா அதிர்ஷ்டத்தின் வெகுமானம் நம்ப மாட்டி உடலில் வலிமையும் பாலில் கூர்மையும் இருக்கும்போது உனக்கு பணம் வந்த வழி எனக்கு புரிகிறது நீ மனம் மாறிவிட்டாய் குணம் விட்டாய் அண்ணா வேண்டாம் வஞ்சனைக்கும் குரோகத்திற்கும் காரணமான இந்த பணம் நமக்கு வேண்டாம் இது அபகரித்த பொருள் அல்ல யாருக்கும் சொந்தமானதும் அல்ல கத்தியை காட்டி காசி வரைக்கும் புத்திகட்டவனாக இந்த அலிபாபா வாழ்ந்ததில்லை இதுவரை என் கத்தி நியாயத்திற்கு போராடி இருக்கிறதே தவிர துரோகத்திற்கு துணை செய்ததில்லை இவ்வளவு நாட்கள் என்னுடன் பழகும் என் மனம் தெரியவில்லையே நித்துவிடுகளா பரவாயில்லையாஷா மார்ஜியா எங்க மார்ஜியானா மார்ஜியானா இதெல்லாம் எடுத்து பத்திரப்படுத்துவீங்க இது நிஜம் ஆயிரமா இல்ல கண்ணாடி அதுல உன் லச்சனத்தை பார்க்கலாம் ஆளை பாரு பப்பட பணம் பட பட பணமே டால் அடிச்சு கண்ணை பறிக்குது நிஜம் வைரமானு கேக்குறீங்க இது பித்தலையா ஆமா அடுக்கு பாத்திரம் அண்டா எல்லாம் பண்ணலாம் கொஞ்சம் புளிய போட்டு தேய்ச்சு பாரு உன் கால்பட்ட வேலை கணக்கில்லாத பொருட்கள் கிடைத்து விட்டது நம் வீட்டை அதிர்ஷ்டம் தேடி வந்திருக்கும் பொழுது உன் கண்களிலே ஏன் இந்த கவலை ஏன் இப்படி தனியாக வந்து ஒளி வந்த பின் இருளுக்கு என்ன வேலை அமைதியை தருவது இருள்தானே உங்கள் அதிர்ஷ்ட சக்கரம் உருளும் வேகத்தில் என்னை போன்ற அநாத செடிகள் அதில் சிக்கி அழிய இல்லை மங்காது தழைத்திடும் அதிர்ஷ்டம் ஒரு போதை நான் நிதானத்தை இழக்க மாட்டேன் மாசியான நம் எதிர்கால வாழ்க்கை காவியமாக உங்களுக்கு விட்டது. இனி வாழ்த்துகளும் வரவேற்புகளும் ஆமாம் சாமிகளும் வந்து குவியும் உலகத் தழகிகளும் செல்விகளும் உங்களை அறிமுகம் செய்து கொள்ள காத்திருப்பார்கள் இப்பொழுது நீங்கள் என்னிடம் படிக்கும் காதர் அப்பொழுது ஏடி ஏடாக காற்றில் பறக்கும்